ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த மாதத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்று ஒரு தொடராக அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இதிலே திருப்பாவையில் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியிருக்கக்கூடிய ஸ்ரீராமாயண மேற்கோள்களை சற்று அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பதினாறாவது பாசுரம் நாயகமாய் நின்ற என்ற பாசுரம். பதினைந்தாவது பாசுரம் வரை ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிக் கொண்டு வந்தார்கள். இப்போ அந்த பத்து கோபிமார்களும், அதாவது பாகவதர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பத்து விதமான கோபிமார்களையும் எழுப்பியாயிற்று. அனைவரும் இப்பொழுது நந்தகோபருடைய கிரகத்துக்கு, அந்த முற்றத்தை வந்து அடைந்தார்கள். இந்த இடத்துல மறுபடியும் நந்தகோபனுடைய கிரகத்துக்கு காவலாளிகளாக இருக்கக்கூடிய திருக்கோவில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் எழுப்புகிறார்கள். மறுபடியும் மறுபடியும் ஆண்டாள் திருப்பாவையிலே காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, பாகவதர்களை முன்னிட்டு கொண்டே எம்பெருமானை பற்ற வேண்டும் என்பது. இந்த இடத்துல திருக்கோவில் காப்பான்னாக்க கஷேத்திர பாலகன்னு வச்சுக்கிறது, திருவாசல் காப்பான் என்றால் துவார பாலகர்கள். இவர்கள் இருவருமே பாகவதர்கள். இவர்களை எழுப்பி இவர்களை முன்னிட்டு கொண்டே எம்பெருமானை எழுப்ப வேண்டும் என்று காட்டுகிறாள். இங்கதான் ஒரு கேள்வி. எம்பெருமான் தான் சர்வ லோக ரக்ஷகன், எல்லாரையும் எல்லா நேரங்களையும் காக்கக்கூடியவன்னா அவனுக்கு காவலாளிகள் தேவையா? அவனுக்கு எதுக்கு ரக்ஷணம்னு கேட்டா ரொம்ப அழகா அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஆறாயிரப்படியில காண்பிக்கிறார். தன்னுடைய ரக்ஷணத்துவத்தை இவர்கள் தலையிலே வைத்து தான் உறங்கா நிற்கும் என்று. இதுதான் எம்பெருமானுடைய சௌலபியம். அதே போல ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் இருக்க வேண்டிய மங்களாசாசன புத்தி. ஸ்ரீ வைஷ்ணவர்கள்னா எம்பெருமானுக்கு எப்பொழுது அந்த சௌகுமாரியத்துக்கு என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ என்று அந்த பொங்கும் பரிவோடே இருக்க வேண்டும். எப்பொழுதும் திருப்பல்லாண்டு மங்களாசாசனம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் தானே பாகவதர்கள். அதனால தான் அந்த சௌலபியத்தினால் அவன் இருக்க அவனை ரட்சிக்க வேண்டும் என்று இவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். இதற்கு தான் ஸ்ரீராமாயணத்திலிருந்து ஒரு மேற்கோள், ரெண்டு மேற்கோள்களை பார்க்கலாம். இது எங்க நடக்கிறது அப்படின்னா, முதல்ல அயோத்தியா காண்டத்திலே எம்பெருமான் காட்டுக்கு எழுந்தருளி விட்டார். இப்பொழுது ஸ்ருங்கிவேரபுரத்தையும் அடைந்து அங்கே குகப்பெருமாளோடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கார். அதே போல பரதாழ்வானும் ஸ்ருங்கிவேரபுரத்தை அடைந்து விட்டார். இப்பொழுது ஸ்ரீ குகப்பெருமாளுக்கும் ஸ்ரீ பரதாழ்வானுக்கும் ஏற்படக்கூடிய சம்வாதம் இது எண்பத்தேழாவது சர்க்கம் அயோத்தியா காண்டத்துல கிடைக்கிறது. அப்பொழுது குகப்பெருமாள் கிட்ட வினவரர் பரதன் முதல்ல மயங்கி விழுந்துடுறார். தெளிந்து பின்பு குகப்பெருமானிடத்தை கேட்கிறார், என்ன ஆயிற்று, எப்படி இருக்கா ராமர் சீதை எல்லாம்னு கேட்கும் பொழுது அப்ப சொன்னாராம், நேத்திக்கு நான் எல்லா பழமெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேன், ஆனா எம்பெருமான் எதையும் ஸ்வீகரிக்கவில்லை. ராமனும் சீதா பிராட்டி அனைவரும் உபவாசத்தோடு இருக்கிறார்கள். லக்ஷ்மணர் அவருக்கு ஒரு நல்ல படுக்கையை, புற்களாலே ஒரு படுக்கையை ஏற்படுத்தி கொடுத்தார். அதுலதான் கண் வளர்ந்தார்கள். அந்த நேரத்திலே லக்ஷ்மணர் எப்பேற்பட்டவர், பரம் தபஹா நிஷாம, அந்த இரவிலே லக்ஷ்மணர்கள் நியம்ய பிருஷ்டே என்று தன்னுடைய முதுகிலே இஷுதி சுபூர்ண ஷரைஹி என்று அம்பரா தூணி வில்லும் கையுமாக நின்றாராம். அதிஷ்டத் கேவலம் என்று நின்று கொண்டிருந்தார். பரிதோ அஸ்ய ராமனை சுற்றி. இப்பொழுது ராமபிரான் இக்ஷ்வாகு குலத்தில் வந்தவர் இல்லையா? அப்போ ஒரு சூரியன்னு வச்சுப்போம் ராமபிரான. சூரியனாக இக்ஷ்வாகு குல திலகமாக ராமர் நடுவுல இருக்கார். இந்த ராமரபிரானை காவல் காத்து கொண்டு லக்ஷ்மணர் வில்லும் கையுமாக ராமபிரானை சுத்தி சுத்தி வர்றார். இப்போ சன் சன்னை சுத்தி எல்லா பிளானட்ஸும் இருக்கு இல்லையா, அதை போல இப்போ மெர்க்குரி வீனஸ்னு வச்சுப்போம். ராமபிரான் தான் அந்த சூரியனாக நடுவில் இருக்க, அவரை சுத்தி வரக்கூடிய அந்த மெர்க்குரியா லக்ஷ்மணர் இருக்காராம். அப்போ குகப்பெருமாள் இதுக்கு மேலதான் ரசமே இருக்கு. அப்போ இதை பார்த்து கொண்டிருந்து நான் என்ன செய்தேன் தெரியுமாங்கிறார் குகப்பெருமாள். ததஹா அகம் து நானும் என் பங்குக்காக ததா அந்த நேரத்திலே உத்தம பான சாபதிருக் உயர்ந்த வில் உயர்ந்த பானங்கள் இவ அனைத்தையும் தரித்து கொண்டு ஸ்திதா நின்றேன். எங்கே? தத்ர எத்திர லக்ஷ்மணஹா பரிபாலயமஹா. லக்ஷ்மணர் எங்கே கா காவல் காத்து கொண்டிருந்தாரோ, காவல் சோர்வற்று லக்ஷ்மணர் கா காவல் காத்துட்டு இருந்தார் இல்லையா, அதே இடத்துல நானும் வில்லும் அம்பும் கையுமாக நின்றேன் அப்படின்னார். எதற்கு அப்படின்னா லக்ஷ்மணர் எங்கேயான ராமபிரானுக்கு தீங்கு நேர்ந்து விட்டுட்டா, லக்ஷ்மணர்னால ராமருக்கு தீங்கு வந்துடுத்துனா அப்படின்னார். ஏன்னா பரதன் ஒரு தம்பி இப்படித்தான். ஏன்னா அப்ப வரைக்கும் குகப்பெருமாளுக்கு பரதனுடைய உண்மையான ஸ்வரூபம் தெரியாது இல்லையா. அப்போ பரதன் இப்படி ராமரை காட்டுக்கு அனுப்பிச்சுட்டானே, அதை போல இந்த லக்ஷ்மணரும் ஒருவேளை ராமர் இங்க கொன்னுட்டு தான் ராஜ்யத்தை ஆளலான்னு பாக்குறானோ ஏதோன்னு ஒரு அவருக்கு ஏதோ ஒரு கவலை குகப்பெருமாளுக்கு. அதனால லக்ஷ்மணர்னால ராமருக்கு எங்கேயான தீங்கு வந்து விடுமோ அப்படின்னு பயந்து லக்ஷ்மணரை காவல் காத்து கொண்டிருந்தார். இது இது ஒரு படி. இதற்கு மேலாக இந்த குகப்பெருமாள் ராமருக்கு ஏதான செஞ்சுட்டா என்ன ஆகும்னு பயந்து குகப்பெருமாளுடைய பரிகிரகங்கள், அதாவது குகப்பெருமானுடைய அஹ் வேலையாட்கள் இவர்கள் எல்லாரும் வில்லும் கையுமாக குகனை காவல் காத்து கொண்டிருந்தார்களாம். அப்போ ராமர் சூரிய நாட்டும் நடுவுல கண் வளர்ந்துட்டு இருக்கார். அவரை சுத்தி லக்ஷ்மணர் வட்டமடித்துக் கொண்டு காவல் காத்து கொண்டிருக்க, ராமர் லக்ஷ்மணர்னால ராமருக்கு தீங்கு வந்து விடுமோ என்று அஞ்சி லக்ஷ்மணரை சுத்தி குகன் காவல் காத்து கொண்டிருக்க, இந்த குகன் இன்னைக்குதானே ராமரை பார்த்திருக்கார், ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்னு பயந்து குகப்பெருமானுடைய பரிகிரகங்கள் குகனை காவல் காத்து கொண்டிருந்தான். இதுதான் ரொம்ப அழகாக ஒரு சூர்ணிகையாகவே ஸ்ரீவச்சன பூஷணத்தில் அருளி செய்திருக்கார் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார். இளைய பெருமாளை ஸ்ரீ குகப்பெருமாள் அதிசங்கை பண்ண இருவரையும் அதிசங்கை பண்ணி ஸ்ரீ குகப்பெருமாள் பரிகரம் பெருமாளை நோக்கிற்றே என்று. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஒரு நாள் முகத்திலே விழித்தவர்களை வடிவழகுபடுத்தும் பாடாயிற்று இது.
குகப்பெருமாள் அன்னைக்குதான் ராமரை பார்த்திருக்கார். இப்பேற்பட்ட ராமர், என்ன சௌந்தரியம், என்ன லாவண்யம், என்ன சௌகுமாரியம், இதுக்கு ஏதாவது தீங்கு வந்துடுத்துனான்னு அந்த வடிவழகு படுத்தக்கூடிய பாடு இப்படி காவல் காத்துட்டு இருந்தாராம். அவருடைய பரிகிரகங்களுக்கும் அதே தானே. குஹன் இன்னைக்குதான் ராமரை பார்த்திருக்கார், என்ன சௌகுமாரியம், குஹனை தானே ராமருக்கு தீங்கு செஞ்சுட்டான்னு பயந்து குஹனுடைய அந்த தொழிலாளிகளும் குஹனை காவல் காத்து கொண்டிருக்கன்னு இப்படித்தான் காவல் சோர்வற்று இருந்தார்கள். இதுதான் அந்த கோவில் காப்பான் செய்யக்கூடியது. இதுக்கு காரணம் மங்களாசாசன புத்தி, பொங்கும் பரிவு. இன்னொரு இடம் எங்க தெரியறதுன்னா விஸ்வாமித்ரர். இப்போ குஹனாவது சரி, படிப்பறிவு இல்லாதவர் எல்லாம் தெரியும் இல்லையா? விஸ்வாமித்ரர் எப்பேற்பட்டவர், பிரம்ம ரிஷி. தசரதனிடத்தே வாதாடினார். அகம் வேத்மி, எனக்கு தெரியும். என்ன தெரியும்? மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம், ராமர்தான் பரமாத்மா என்பது எனக்கு நன்கு தெரியும்னு இப்படி வாதாடி தாடகை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படி காட்டுக்கு அழைத்து கொண்டு வந்தார் இல்லையா விஸ்வாமித்ரர். அப்பேற்பட்ட விஸ்வாமித்ரரே பயந்தார், நடுங்கினார். எங்கன்னா தாடகை உருமிக் கொண்டு வந்த பொழுது பயந்து போய் விஸ்வாமித்ரஸ்து பிரம்ம ரிஷிஹி ஹும்காரேண என்று ஹூ தள்ளிப்போ தள்ளிப்போன்னு தாடகையை திட்டினாராம். ஒரு அம்மா ஒரு குழந்தைய கூட்டிட்டு நடந்துட்டு இருக்கான்னு வச்சுப்போமே, ஏதோ ஒரு விஷ ஜந்து இல்ல ரோட்ல ஒரு நாயே வருது, கொலைக்க வருதுன்னா அந்த குழந்தை ஏதோ பண்ணிடுமோன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு முன்னாடி அம்மா போய் நின்னுட்டு அந்த நாயை ஹும் ஹும்னு விரட்டுவா இல்லையா? அதை போல இங்க விஸ்வாமித்ரர் தாடகையை ஹூம்காரேண அபிபர்த்யதாம் ஸ்வஸ்தி ராகவோ யரஸ்து, ராகவனுக்கு எப்பொழுதும் ஜெயம் ஜெயம் சைவாபியாம் பாஷத என்று இது பாலகாண்டத்தின் இருபத்தாறாவது சர்க்கத்துல வருது இந்த ஸ்லோகம். முனி சார்தூலராக இருக்கக்கூடியவர், அகம் வேத்மி என்று பரத்வம் எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்னவர் மறுபடியும் பொங்கும் பரிவாலே சௌகுமாரியத்துக்கு தீங்கு விளைந்து விடுமோ விளைவித்து விடுவோமோ என்று பயந்து ஹூம் ஹூம்காரம் இட்டுக்கொண்டு ராமனை ரட்சித்தாராம். அப்போ இதெல்லாம் தான் நாம் எம்பெருமானுக்கு எப்படி ரட்சகனாக இருக்கின்றோம் அப்படிங்கிறத காண்பிக்கிறது. அதனால்தான் அர்ச்சா விக்கிரகத்தில் எம்பெருமான் இப்படியாக நம் கையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றான். இதை ரொம்ப அழகாக காண்பித்தார்கள் பூர்வாச்சாரியர்கள். நா நாளைய தினம் பதினேழாவது பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.